அனைவருக்கும் வணக்கம். TNPSCக்கு ரெடி ஆகிட்டு இருக்க ஒவ்வொருவருக்கும் இந்த பதிவு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏற்கனவே சொற்கள் எத்தனை வகைப்படும் அப்படிங்கிறத பற்றி ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு கண்டினியூஸாக வந்துக்கிட்டு இருக்கும். இப்போ சொற்களில் முதலாவதாக இருக்கிறது வந்து பெயர்ச்சொல். இப்போ நாம் அந்த பெயர்ச்சொல் பற்றி தான் பார்க்க போகிறோம். பெயர்ச்சொல் வந்து 6 வகைப்படும். பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லலாம். இப்போ பொருட்பெயர் அப்படின்னா என்னென்னா, பொருளை குறிக்கக்கூடியது எல்லாமே பொருட்பெயர்னு சொல்லலாம். அது உயிர் உள்ளதாக இருக்கும், உயிரற்றதாகவும் இருக்கும். எடுத்துக்காட்டு வந்து மயில், மரம், நாற்காலி இதெல்லாம் சொல்லலாம். அடுத்து இடப்பெயர். இடத்தை குறிக்கக்கூடியது வந்து இடப்பெயர்னு சொல்லலாம். எடுத்துக்காட்டு பள்ளி, மதுரை இது சொல்லலாம். பள்ளி அப்படிங்கிறது பள்ளிக்கூடத்தை குறிக்கும், மதுரை அப்படிங்கிறது ஊரை குறிக்கும். அடுத்து காலப்பெயர். காலத்தை குறிக்கக்கூடியது வந்து காலப்பெயர் அப்படின்னு சொல்லலாம். எடுத்துக்காட்டு வந்து நிமிடம், சித்திரை, நாள் இதெல்லாம் வந்து காலத்தை குறிக்கக்கூடியது. அடுத்து சினை பெயர். சினை அப்படின்னாலே உறுப்பு அப்படிங்கிறது பெயர். அப்போ பொருளின் உறுப்பை குறிக்கக்கூடியது வந்து சினை பெயர் அப்படின்னு சொல்லலாம். கண் அப்படிங்கிறது நாம் ஐம்புலன்களில் ஒன்று, அப்போ கண் சொல்லலாம். இலை சொல்லலாம், கிளை சொல்லலாம். மரத்தில் ஒரு பார்ட் வந்து கிளை சொல்லலாம். அடுத்து பண்பு பெயர். பண்பு பெயர் அப்படின்னா என்னென்னா, பொருளின் பண்பை குறிக்கக்கூடியது பண்பு பெயர்னு சொல்லலாம். வட்டம், செவ்வகம், சதுரம், நன்மை, செம்மை இது எல்லாமே வந்து பண்பு பெயரை குறிக்கக்கூடியது. அடுத்து தொழிற்பெயர். தொழிலை குறிக்கக்கூடியது எல்லாமே தொழிற்பெயர்னு சொல்லலாம். இப்போ படித்தல், ஆடுதல், நடத்தல், நடித்தல் இது எல்லாமே வந்து தொழிற்பெயரை குறிக்கும். இப்போ அதுக்கு ரிலேட்டடாக நம்ம ஒரு எடுத்துக்காட்டு பார்ப்போம். காவியா புத்தகம் படித்தாள். புத்தகம் அப்படிங்கிறது என்னது? பொருட்பெயர். அடுத்து காவியா பள்ளிக்கு சென்றார். பள்ளிங்கிறது இடப்பெயர். காவியா மாலையில் விளையாடினாள். மாலை அப்படிங்கிறது காலப்பெயர். காவியா தலை அசைத்தாள். தலை அப்படிங்கிறது சினை பெயர், நம்மளோட உறுப்பு அது. அடுத்து காவியா அப்படிங்கிறது இனிமையாக பேசினாள். எப்படி பேசினாள்? இனிமையாக பேசினாள், அதனால் அது பண்பு பெயர். காவியாவுக்கு நடனம் ஆடுதல் பிடிக்கும். ஆடுதல் அப்படிங்கிறது அவளோட தொழில், அப்போ அது தொழிற்பெயர். நம்மளோட சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.